அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகா ஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். நான் இப்பொழுது ஊஞ்சல் இதழை வாசிக்கப் போகிறேன். துணிச்சல் மிக்க சிறுவன். அந்த சிறுவன் ஆறாம் வகுப்பு படித்து கொண்டு இருந்தான். அந்த பள்ளியில் மாணவர்களிடம் பல ஆசிரியர்கள் கனிவோடு நடந்து கொண்டார்கள். ஆனால் ஓர் ஆசிரியரோ மிக மிக கண்டிப்பாக இருந்தார். சிறு தவறு செய்யும் முன் சிறு சிறு தவறு செய்யும் மாணவர்களை கூட அடித்தார். சில நேரங்களில் மாணவர்களுக்கு அபராதமும் விதித்தார். அந்த தொ தொகையை கட்டுவதற்கு மாணவர்கள் மிகுந்த சிரமத்தை எதிர்கொண்டனர். இவற்றையெல்லாம் பார்த்த அந்த சிறுவன் அந்த ஆசிரியர் மீது கடும் கோபம் கொண்டான். வகுப்பில் உள்ள சக மாணவர்களை திரட்டி அந்த ஆசிரியருக்கு எதிராக குரல் எழுப்பினான். இனிமேல் அந்த ஆசிரியர் கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார் என்று தலைமை ஆசிரியர் உத்தரவாதம் அளித்தார். அதை அந்த சிறுவனும் மற்ற மாணவர்களுக்கும் எதிர் ஏற்றுக்கொண்டனர். அந்த சிறுவன் அவனது தா தாய்மொழியான குஜராத்தியை மிகவும் நேசித்தான். அவனுக்கு சமஸ்கிருதம் கற்க விருப்பம் இல்லை. அதனால்தான் குஜராத்தி மொழியை தேர்வு செய்தான். எதிலுமே போர்க்குணம் மிக்க அவர் கல்லூரியில் படித்து வழக்கறிஞரானார். காந்தியடிகளே கோ கொள்கைகளையே கொள்கைகளே வழக்கறிஞராக இருந்த இவரை நாட்டின் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்க வைத்தது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தார். ஆனால் பலமுறை சிறை தண்டனையும் பெற்றார். சிறையில் பல வேதனைகளை எதிர்கொண்டாலும் நாட்டின் விடுதலைக்காக அவற்றை ஏற்றுக்கொண்டனர். நாடு விடுதலை அடைந்ததும் இந்தியாவின் முதல் துணை பிரதமராக பொறுப்பெடு பொறுப்பேற்றார். இந்தியாவில் மன்னர் ஆட்சியில் சமஸ்தானங்களாக பிரித்து கிடந்தவற்றை ஒருங்கிணைத்தார். அவர்தான் நம் நாட்டின் இரும்பு மனிதன் என்று அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் படேல். நன்றி.